ஊழல் ஒழிப்போர் கூட்டமைப்பு சார்பில் இன்றைய தினம் நமது கண்டன கூட்டத்தை நமது அலுவலகத்தில் நடத்துகிறோம். வந்துமா சிஎம் செல்லாம் கண் துடைப்பு தாமா, நீ வந்து என்ன பண்ணணும்னா கோர்ட்டுக்கு போய் பாரு அப்படின்னு சொல்லி எழுதி வாங்கி அனுப்பிட்டாங்க. காலையில கேட்டா சார் ராத்திரியே எழுதி, நான் என்னம்மா சொன்னேன் அப்படின்னு கேட்டா, சார் அவங்க பணம் இல்லை நகை இல்லைன்னு சொல்லும் போதே எனக்கு கை காலெல்லாம் ஆடிடுச்சு, அதுக்கப்புறம் அவங்க பண்ணது ரொம்ப இதா இருக்கு அப்படின்னு. இது ஒண்ணு. ஜனவரி இருபத்தி ஆறு கே கே நகர்ல இருந்து ஒரு ஆசிரியை வந்து அவங்க மணப்பாறை கிட்ட டீச்சரா இருக்காங்க. அவங்க பஸ் ஸ்டாண்டு வந்து பஸ்ஸுக்கு போறதுக்காக மன்னார்புரம் வழியா வராங்க, பாலத்துல ஏறுறாங்க. ஏறும்போது மூன்றரை பவுன் செயினை வந்து ஒருத்தர் அடிச்சுட்டு போயிருக்கு, ஒரு திருடை வந்து பறிச்சுட்டு போறான். இது சம்பந்தமா போய் கண்டோன்மெண்ட்ல கேட்டா லிமிட் வந்து எடமலைப்பட்டி புதூர்ன்றாங்க, கே கே நகர்ன்றாங்க, அப்புறம் இது இங்க இல்லைன்றாங்க. இப்படி சொல்லி ஆறு மணி நேரம் கழிச்சு அந்த எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இப்ப அதுல வந்து ஒரு ரெண்டு பவுனோ ஒன்றரை பவுனோ கொடுத்துருக்கதா சொல்றாங்க. இப்படி நாலு மேட்ரு நம்ம கண் முன்னாடி நடந்ததை மட்டும்தான் இன்னைக்கு ஓடிச்சு காட்டுறோம். இது இல்லாம நிறைய நடக்குது. வாகன ஓட்டிகளை வந்து சந்து பொந்துலாம் நிப்பாட்டி வசூல் பண்றது. போலீஸ் வந்து காவல்துறையில வந்து வாகன சோதனை எதுக்குன்னு கேட்டா விழிப்புணர்வை ஏற்படுத்ததான். ஆனா எங்க பேராசிரியர் போட்ட காரை நிப்பாட்டி அதுக்கு வந்து ஃபைன் போடுறதுக்காக கிடையாது. அது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த போலீஸ் ஞானசேகரனை வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போல இந்த அலாவுதீன், பாலக்கரையில இருக்கக்கூடிய அலாவுதீன், அவரே வன்மையாக கண்டிக்கிறோம். எடமலைப்பட்டி புதூர் காவல் உதவி ஆய்வாளர் ரவி மற்றும் சோழன் இருவரையும் வன்மையாக கண்டிக்கிறோம். நிச்சயமா இந்த நிகழ்வுக்கு நமது மாநகர ஆணையர் அம்மா காமினி அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்க கோரிக்கை வைக்கிறோம். நீங்க பாருங்க, நீங்க கார்ல போறீங்க வரீங்க, அப்படியே உங்க போலீஸ் என்னெல்லாம் பண்றாங்கன்னு பாருங்க. திடீர் திடீர்னு உங்களுடைய ஸ்டேஷனுக்கு விசிட் பண்ணுங்க. முன் முந்தி இருந்த ஜே கே திரிபாதி ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுல, அதே போல ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்த பிரதீப் பிலிப் ஐபிஎஸ், இப்ப இருக்கிற டிஜிபி அவரும் நம்மளுடைய திருச்சி மாநகர ஆணையரா இருந்தாங்க, கருணாசாகர் இருந்தாங்க, எவ்வளவு அதிகாரிகளா இருந்திருக்காங்க. ஆனால் காவல்துறையினர் இன்னைக்கு அவங்களுக்கு வந்து கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிற கட்ட பஞ்சாயத்து. ஏற்கனவே இவரு சொல்லியிருக்கார் டிஜிபி, காவல் நிலையத்துல கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடாது. அதை வந்து இன்னும் சிறப்பா நடத்திட்டு இருக்காங்க. கட்ட பஞ்சாயத்து நடத்துறதுல முன்னணியில இருக்காங்க. அப்புறம் கூட்டுக்கொள்ள நாலு பேர் அஞ்சு பேர் சேர்த்து வாகனம் அடிச்சு அதுல வர லாபத்தை பத்தாயிரம் வருதா ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பிரிச்சுக்கிறது. இப்படிப்பட்ட இதெல்லாம் வந்து வன்மையா நாங்க கண்டிக்கிறோம் ஊழல் ஒழிப்போர் கூட்டமைப்பு சார்பில். அவர் சொல்லுவாரு, சார் ஒரு வக்கீலுக்கே பாத்தீங்களா எப்படி பண்றாங்க. அதே மாதிரி நான் சொல்லுவேன், நான் ஒரு காவல் நண்பன், நான் ஒரு மக்கள் நேச காவல், நமக்கே எப்படியா இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நிறைய பேரை நாங்க பார்த்திருக்கோம்.
எனவே இதெல்லாம் சொல்லி நான் விழிப்புணர்வு தான். என்ன சார், விழிப்புணர்வு தான் ஏற்படுத்துறோம். இது இதனாலதான் இதை வந்து இன்டோர் நம்மளுடைய அலுவலகத்துல வச்சிருக்கோம். நம்ம பப்ளிக்ல பண்ண தெரியாம இல்ல, பத்து பேர் நின்னாலும் பப்ளிக்ல பண்ணலாம். ஆனா என்ன ஒண்ணு கேட்டீங்கன்னா, ஏதோ அவங்கள வந்து தரைக்குறைவா விமர்சிக்கிறோம் என்ற நோக்கம் கிடையாது. அவங்க தங்களுடைய நிலையில மாத்திக்கணும். ஒரு விதவை பாதிக்கப்பட்டு வராங்கன்னா அவங்கள என்னமானு முதல்ல சேர்ல உட்கார வச்சு பேசணும். அதுக்குதான் J K Tripathi, doctor Pradeep Lipu I P S எல்லாம் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு காவல் நிலையத்துல வரவேற்பு அறைன்னு ஒண்ணு இருக்கும். வரவேற்பு அறை, அங்க முன்னாடி டேபிள் போட்டு உட்கார்ந்து இருப்பாங்க வரவேற்பாளர். அவங்க வந்த உடனே உங்க குறை என்னன்னு கேட்பாங்க. இந்த மாதிரிங்க புருஷன் அடிச்சுட்டாங்க, என் வீட்டுக்காரன் குடிச்சிட்டு வந்து தகராறு பண்றாங்க, என் மருமகன் வந்து என் மகளை அடிக்கிறாங்க, இப்படி எல்லாத்தையும் கேட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, சரிம்மா ஒரு பெட்டிஷன் எழுதுங்கன்னு அவங்கள எழுத வச்சு உள்ள அனுப்பி அதுக்கு உடனே ஒரு சிஎஸ்ஆர் கொடுத்து இப்படிதான் பண்ணாங்களே தவிர, இங்க பெட்டிஷன் வந்து சிஎம் செல்ல வரக்கூடிய பெட்டிஷனுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அம்மா இதெல்லாம் ஒரு கண் துடைப்புமா, ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரி, இதெல்லாம் உங்களுக்கு தீர்வாகாது, நீங்க கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்டுக்கு போங்க. ஆனா கோர்ட்டுக்கு போக வேண்டியதை ஸ்டேஷன்ல வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணி முடிக்கிறாங்க. திருச்சி மாநகர காவல்துறையில இதை நான் வந்து பதிவு செய்யறேன். திருச்சி மாநகர காவல்துறையில பாலக்கரை, எடமலைப்பட்டி புதூர் குறிப்பிட்ட சில ஸ்டேஷன்கள்ல செய்யறாங்க. அதே மாதிரி ரூரல்ல பாத்தீங்கன்னா திருவெறும்பூர், அந்த நம்ம நவல்பட்டு காவல் நிலையம் ரூரல்ல. இப்ப நான் எஸ்பிக்கும் இந்த இதை அனுப்புறோம். இந்த மாதிரி போலீஸ் அத்துமீறல் அராஜகத்தை கண்டித்து கண்டன கூட்டம்னா இது லிமிடேஷன் எங்க இது கிடையாது, இங்க ரூரல் இது சிட்டி, சிட்டிக்கு அனுப்புங்கன்றாங்க. அவங்களுக்கு தான் சொல்றோம். ரூரல்ல போன நாலு நாளுக்கு முன்னாடி கமிஷனர் வந்து ஒரு மூன்று வாலிபர்கள் வாகனத்துல போலீஸ் ஜீப்பை பார்த்த உடனே வேகமா ஓடினாங்கன்னு அவங்கள பிடிச்சி கொண்டு வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு ஆலோசனை கொடுத்து, ஏன் பயந்தீங்கப்பா, எதுக்கு ஓடுனீங்க, எங்களை பார்த்து எதுக்குன்னு சொல்லி எஸ்பி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் வந்து திருச்சி எஸ்பி வந்து அவங்க அவங்களுக்கு அறிவுரை சொல்லி அனுப்பியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாதிக்கப்பட்ட மக்கள் காவல் நிலையத்தை நாடி வரும்போது, இன்னும் சொல்ல போனா கண்டோன்மெண்ட்ல இருக்கக்கூடிய அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல பெண்களுக்கு எந்த நீதியுமே கிடையாது. பெண்கள் வந்த உடனே உன்கிட்ட வக்கீல் இல்லையா, நானே உனக்கு வக்கீல் தரேன், ரெண்டாயிரம் கூட ஐயாயிரம் கொடுங்க வாங்கு. நிறைய பேர் இன்னும் அங்க டியூட்டில இருக்காங்க. என்னால கையை நீட்டி இவங்க தான் காட்ட முடியும். ஆனால் நான் பத்து பேரை காட்டினேன்னா அவங்க குடும்பம் நடுரோட்டுக்கு வந்துடும். அவங்கெல்லாம் வந்து ஜெயிலுக்கு போகணும், இல்லைன்னா வேலையை வந்து அவங்க இழந்து வீட்டுல உட்கார்ந்து இருக்கணும். எனவே இனி வரும் நாட்களில் திருச்சி மாநகர காவல்துறையாக இருந்தாலும் சரி, தமிழக காவல்துறையாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய பொதுமக்களுக்கு இவர்கள் நேசக்கரம் நீட்டி நட்புடன் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் இந்த கூட்டத்தின் வாயிலாக.